சப்பாத்தி பண்ண போறவங்களுக்கு எத்தனை சப்பாத்தி வேணும்?
எனக்கு 4.
4 கிடையாது, 3 தான். உனக்கு எத்தனை வேணும்?
எனக்கு 3.
2 தான். உங்களுக்கு? ஓகே.
ஆ.
மம்மி, என்ன சப்பாத்தி கருப்பா இருக்கு?
அது உனக்கு இல்ல சுஜி, உனக்கு இங்க இருக்கு. அது டேடிகிட்ட கொடு. அந்த இதை எடுத்து சாப்பிட, அது டேடி கொடு.
ஆமாடா, எனக்கு தான் வந்து கருகுன சப்பாத்தி, அப்புறம் பாதி வெந்திருக்கு பயிர்ல, இதுல பாரு பிஞ்சு போன சப்பாத்தி வேற. ஏற்கனவே 4 சப்பாத்தி கேட்டேன், 3 தான் போட்டேன். இங்க மட்டும் பாரு, ஆட்டு ஓடுது, அங்க ஆட்டு ஓடுது, இங்க குட்டி குழந்தை ஏதோ ஓடுது, எல்லாம் ஓடுது. எனக்கு எல்லாம் பாரு பிஞ்சதும் கருகுனதும். டேய், நான் மட்டும்தான் இப்படி இருக்கா? எல்லா வீட்லயும் இப்படிதான் நடக்கா தெரியும். ஐயோ.